ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கிட்ஸுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு கேக்கு தாங்க பண்ண போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கேக்கு ஈஸியாக வீட்டில் எல்லோரும் பண்ணிடலாம். இதுக்கு அவன் எதுவுமே தேவையில்லை. நம்ம வீட்டிலே இருக்கிற பாத்திரத்தில் வச்சு ஒரு பனானா கேக்கு தாங்க பண்ண போகிறோம். அதுவும் நேந்திரம் பழம் பனானா கேக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இதுக்கு நட்ஸ் எல்லாம் போட்டு சூப்பரான ஒரு கேக்குங்க. இது வந்து பனானா ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, சட்டுன்னு பண்ணிடலாம். எப்படி பண்ணலாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வாழைப்பழம் தாங்க எடுத்துருக்கணும். இப்போ இது என்ன பண்ணணுன்னா, நான் வந்து பனானா கேக் பண்ணுறதுனால நான் நேந்திரம் பழம் அதை எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த பழம் கிடைச்சாலும் ஓகே தான். ஆனால் இது நேந்திரம் பழத்தில் பண்ணையில் டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்குங்க. அது எப்படி பண்ணுறாங்க பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நான் ரெண்டு முட்டையை உடச்சி ஒரு பவுலில் ஊற்றிக்கிறேங்க. அதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது வந்து ரெண்டு முட்டையை பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். பீட்ரு இல்லைனாலும் நல்லா ஸ்பூனில் இல்லைன்னா நம்ம வந்து கரண்டியால் நல்லா இது மாதிரி கலக்கி விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி வரும். இது என்னென்னா, இந்த கேக்கு நல்லா சாஃப்டாக வரக்கு எக்கை வந்து நல்லா பீட் பண்ணணும். அதுதான் மெயின். நம்ம எக்கு ஸ்மெல்லே இதில் வராதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த கேக்கு. ஸ்பான்ச்சியாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக இதை கொடுத்துக்கலாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா பீட் பண்ணிக்கணுங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா நான் காமிக்கிறேன் பாருங்கள், அந்தளவுக்கு பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த இது பீட் பண்ண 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 இது என்ன ஆயிரும் அப்படின்னா, இந்த முட்டை வந்து க்ரீ க்ரீமியாக சூப்பராக இருக்குங்க. பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்தளவுக்கு நல்ல க்ரீமியாக அடித்து எடுத்துக்கோங்க. நமக்கு மெயின் என்னென்னா முட்டையை நல்லா அடித்து எடுக்கணும், அதுதான் மெயின். நம்ம பண்ண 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 அங்கே பாருங்க, பவுல் எவ்வளோ குவான்டிட்டி பாருங்கள், ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பண்ணையில் நமக்கு அந்த முட்டை ஸ்மெல் வராது கேக்கில்.
நான் வந்து நல்லா பீட் பண்ணிட்டேங்க. நீங்கள் உங்களால் எந்த அளவுக்கு ம பண்ண முடியுமோ அந்தளவுக்கு பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்ல க்ரீமியாக ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும் பார்க்க. அந்தளவுக்கு பண்ணிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கப்புறம் வந்து நான் வந்து நேந்திரப்பழம் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இது பழுத்த நேந்திரம் பழங்க. இதை நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டுங்க பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம், பார்த்துக்கோங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், தண்ணி எதுவும் ஊற்ற வேணாங்க, அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க எக்கில் போட்டுக்கலாங்க. இப்போது இது கூட வந்து மைதா மாவு வந்து அரை கப் சேர்த்துருக்குங்க. நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து சுகருங்க, அதை பவுடர் பண்ணி சேர்த்துருக்கேன் பாருங்கள். அதே அரை கப்புங்க. ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடருங்க. அரை அதே அரை கப் வந்து ஆயில் எடுத்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். எனக்கு அந்த ஸ்மெல் பிடிக்கும் இந்த கே பனானா கேக்கு, அதுவும் நேந்திர பனானா கேக்குனால. உங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் நார்மல் ஆயில் எடுத்துக்கோங்க. ஸ்மெல் இல்லாத ஆயிலாக எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக வேறு ஏதாவது ஆயில் எடுத்திங்கன்னா. இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க ஸ்பூனால். இப்போ இதை நல்லா ஒரே மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் பட்டர் ஷீட் போட்டு அதில் வந்து இதை ஊற்றிருக்கேங்க. பாருங்கள், இப்போ எல்லா வாழைப்பழம் அந்த மா மிக்ஸெல்லாம் எல்லாம் ஊற்றியாச்சுங்க. இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இது வந்து பாதி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம அந்த கடாயில் கேக் மோல்ட்டில் பாதி இருக்கும், முக்கால்வாசி இருந்தால் போதுங்க. ஃபுல்லாக ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு பேக் ஆகி மேலே வந்துடும். அதனால் ஓரளவுக்கு முக்கால்வாசி அரைவாசி இருந்தாலே போதும், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் நட்ஸு நான் வந்து பாதாமும் பிஸ்தாவும் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட ஏதாவது சாக்லேட் இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் பனானா ஸ்மெல் அப்படியே இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து கொக்கோ பவுடர் எதுவும் ஆட் பண்ணலைங்க. பனானா கேக்கு அப்படிங்கிறதுனால ஃபுல்லாகவே பனானா வச்சே பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது நிமிஷம் இருக்குங்க. உப்பு வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் அந்த இதை செட் பண்ணிக்கோங்க. அடுப்பு வந்து லோவில் தாங்க இருக்கணும். லோவிலே இருபத்தஞ்சி நிமிஷம் இந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. இதை வந்து நான் வெந்துருச்சான்னு பார்க்குறேன். இதில் எதுவும் ஒட்டலைங்க. ஒட்டலைன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஆற விட்டு இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஆறிடுச்சு. இதை திருப்பிட்டு அழுங்காமல் எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், அழகாக வருது. நம்ம இதிலே ஒட்டலை பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சாஃப்டாக இருக்குது, அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த கேக்கை தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. இதை நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே கத்தி விட்டால் அப்படியே உள்ளே கிறங்கும், அந்தளவுக்கு சாஃப்ட்டுங்க. பாருங்கள், அதே மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இதே அளவில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், அமுத்தும் போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இதோட நீங்கள் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணுறதுனால பண்ணிக்கோங்க.